சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இரண்டாவது நாளாக இன்று காலை கூடியது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தை முன்வைத்து அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வந்திருந்தனர். கேள்வி நேரம் தொடங்கியவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுந்து ஏதோ பேச முற்பட்டார். ஆனால் கேள்வி நேரத்தில் வேறு விவகாரம் தொடர்பாக எதையும் பேசக்கூடாது என சபாநாயகர் அனுமதி மறுத்தார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் கோஷங்கள் எழுப்பியவாறு சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களை இருக்கைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டும் ஏற்க மறுத்ததால் அனைவரையும் வெளியேற்ற அவை காவலர்களுக்கு சபாநாயகர் உத்தரவிட்டார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் குண்டுகட்டாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். பின்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பேரவையில் மக்கள் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுத்த சபாநாயகரின் போக்கை வன்மையாக கண்டிப்பதாக கூறினார். மூன்று ஆண்டுகளாக கருணாபுரத்தில் கள்ளசாராயம் விற்பனை செய்தும் அதனை திமுக ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும் விமர்சித்தார். இந்த விவகாரத்திற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார்.
இன்றைக்கு கள்ளச்சாராயம் பருகி குடித்து இறந்தோட எண்ணிக்கை ஐம்பது. பல பேர் கண் பார்வை அற்றிருக்கிறார்கள். இது குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். இந்த அரசு அதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறியும் கூட இந்த கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் இதற்காக எந்த கண்டனம் கண்டன குரலும் கொடுப்பாது. வேதனை அளிக்குது, வருத்தம் அளிக்குது, கண்டிக்கத்தக்கது.
இதனிடையே அவைக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியேற்றப்பட்ட அதிமுக உறுப்பினர்கள் மீண்டும் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதை சபாநாயகரும் பின்னர் ஏற்றுக்கொண்டு அதிமுக உறுப்பினர்கள் பங்கேற்க அனுமதி வழங்கினார்.
தற்போது இந்த சம்பவம் குறித்து என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனே நான் தீவிர நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். அது குறித்து நான் அனைத்து உறுப்பினர்களும் பேசிய பின்னர் விரிவாக பதில் வழங்குகிறேன். அப்போது சரிவர நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தற்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள காரணத்தால் இப்போது பேசுகிற உறுப்பினர்கள் அந்த நிகழ்வு குறித்து பேசுவார்களோ என பயந்துதான் இவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிவிட்டு வீதிகளுக்கு சென்று விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டு மரபுகளுக்கு மாறாக குழப்பம் விளைவிக்க முயன்று வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய வேண்டுகோளாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையிலும் மாலையிலும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறவுள்ள நிலையில் வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த அவைக்கு வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பின்னரே அனுமதிக்க பெறலாம் எனும் வேண்டுகோளையும், பிரதான எதிர்க்கட்சி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என்றும் இதனை தாங்கள் பரிசீலித்து ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டு அமைகிறேன்.
ஆனால் சபாநாயகரின் அழைப்பை நிராகரித்த அதிமுக உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளில் தொடர்ந்து பங்கேற்கவில்லை.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.